Tungabhadra நதியின் தென்கிழக்கு திசையில் பெரிய பெரிய யானையைப் போன்று 3 மடங்கு அளவுள்ள கருங்கற்கள் பாறைகள் ஆங்காங்கே அதன் கரைகளில் சிதறி கிடந்தன. விட்டாலா கோயிலின் கட்டுமான பணிக்காக உடைக்கப்பட்ட பாறைகளை சங்கிலியால் பிணைக்கப்பட்டு நூற்றுக்கணக்கான யானைகளும் குதிரைகளும் அவைகளை இழுத்து கொண்டு சென்று கொண்டிருந்தன. கோவிலின் அருகில் உடைப்பட்ட பாறைகள் எல்லாம் மலைபோல் குவிக்கப்பட்டு செதுக்கும் வேலைகள் நடைபெற்று கொண்டிருந்தன. அழகிய தூண்களும் சிற்பங்களும் செதுக்கும் இடத்தை நோக்கி வந்த கிருஷ்ணதேவராயரும் Gayathiriyum தாங்கள் சவாரி செய்து வந்த குதிரைகளை மர நிழலில் கட்டிவிட்டு மெதுவாக நடந்து சென்றனர். நூற்றுக்கணக்கான ஒளிச்சத்தங்கள் சுற்றிலும் உள்ள மலைகளில் எதிரொலித்துக் கொண்டிருந்தன. நீண்டு உயர்ந்த பசுமையான மரங்களுக்கிடையில் மலைபோல் மணல் குவிக்கப்பட்டு அதன் மீது வேலைப்பாடுகள் கொண்ட பெரிய பெரிய கற்றூண்கள் ஏராளமாக உருண்டு கிடந்தன. ஒரு பாறையின் மேல் தலைமைச் சிற்பி குப்புறப்படுத்துக்கொண்டு சுத்தியால் ஒவ்வொரு பகுதியாக தட்டி தரத்தை ஆய்வு செய்து கொண்டிருந்தான். மாமன்னர் krishnadevarayar வந்தது கூட அறியாமல் பாறையின் மீது தலையை அப்படியும் இப்படியுமாக அசைத்துக் கொண்டிருந்தான் அந்த சிற்பி. என்ன வேலையெல்லாம் எப்படி நடக்கிறது என்றான் கிருஷ்ணன். அலறியபடி எழுந்த அந்த சிற்பி மாமன்னரின் காலில் போய் விழுந்தான். மகா சக்கரவர்த்திக்கு வணக்கம், என்னை மன்னித்து விடுங்கள் என்றான் பதறியபடி. அதெல்லாம் இருக்கட்டும், இசை எழுப்பும் தூண்களை விரைவாக வடிக்கச் சொன்னேனே, அதற்காகத்தான் இந்த நீண்ட பாறையை ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றேன் பிரபு. தாங்கள் கூறியது போல் ஒரே தூணில் 7 சுரங்கள் எழுப்பும் பாறைகளை சோதித்து பார்த்தேன். ஆனால் இங்கு 7 சுரங்களை கொண்ட பாறைகள் கிடைக்கவே இல்லை. 3 சுரங்கள், 5 சுரங்கள் உள்ள பாறைகள் மட்டுமே இங்கே கிடைக்கிறது என்றான் அந்த தலைமைச் சிற்பி. அதை கேட்ட கிருஷ்ணதேவராயருக்கு சற்று ஏமாற்றமாய் இருந்தது. அப்பொழுது காயத்ரி குறுக்கிட்டாள். சக்கரவர்த்தி, ஒரு நாள் நானும் தங்கள் அன்னையாரும் சேர்ந்து படகில் ஆற்றை கடந்து கிஷ்கிந்தா வனப்பகுதியில் இருந்த சந்திர மௌலீஸ்வரர் கோயிலுக்கு போயிருந்தோம். சுற்றிலும் பெரும் பாறைகள் கொண்ட மலைகள் இருக்கின்றன. வரும் வழியில் ஒரு அதிசயத்தை கண்டேன் என்றாள் காயத்ரி. என்ன அது? புதிர் போடாமல் நேரடியாகச் சொல் என்றான் கிருஷ்ணன். பெரும் பாறைகளுக்கிடையில் நுழைந்து படகுத்துறையை நோக்கி வந்து கொண்டிருந்தோம். அங்கு மாடு மேய்த்து கொண்டிருந்த சிறுவர்கள் அங்கு ஆடுகளையும் மாடுகளையும் மேய்த்து கொண்டிருந்தார்கள். அவர்களின் கையில் உடைந்த பாறை துண்டுகளை வைத்துக்கொண்டு ஒவ்வொன்றாக தட்டி கொண்டிருந்தார்கள் என்றாள் காயத்ரி. கிஷ்கிந்தா வனப்பகுதியில் காட்டு மிருகங்கள் இருப்பதாக நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன். அவர்களின் பாதுகாப்புக்கு கைகளில் கம்புகளையும் கற்களையும் வைத்துக் கொள்வது இயல்பான ஒன்றுதானே. இதில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை என்றான் கிருஷ்ணன். இல்லை பிரபு, அந்த சிறுவர்களின் கையில் இருந்த உடைந்த கற்களிலிருந்து இசை வருவதை நான் கேட்டேன். சந்திரமௌலீஸ்வரர் கோயில் கட்டுமானத்திற்கு ஒரு பெரும் பாறை உடைக்கப்பட்டு அங்கு சிதறி கிடந்தது. இந்த கற்களை எங்கிருந்து எடுத்தீர்கள் என அவர்களிடம் கேட்டபொழுது உடைந்து போன அந்த பாறையை காட்டினார்கள். அது தனி பாறையாகவும் இருந்தது. ஒவ்வொரு கல் சிதறிலிருந்தும் ஒவ்வொரு இசை எழுவதைக் கண்டு நானே சோதித்து பார்த்தேன். ஆச்சரியத்தில் மூழ்கியும் போனேன் என்றாள் காயத்ரி. காயத்ரி சொன்ன விஷயங்கள் கிருஷ்ணனுக்கு ஆச்சரியமாய் போனது. தலைமைச் சிற்பியை திரும்பி பார்த்தான் கிருஷ்ணன். காயத்ரி சொன்னதை கேட்டாயா என்றான். தலையாட்டி கொண்டான் அந்த தலைமைச் சிற்பி. அங்குள்ள பாறைகளை நன்றாக சோதனை செய்து பாறைகளை பதமாக வெட்டி எடுப்பதற்கு போதுமான ஆட்களை நியமித்துக்கொள். அவர்கள் பாறை உடைப்பவர்களாக மட்டும் இருக்கக்கூடாது, அவர்களுக்கும் சிறிது இசைஞானம் தெரிந்திருக்க வேண்டும் என்றான் கிருஷ்ணன். சிற்பி தலையாட்டி கொண்டிருந்தான். காயத்ரியை அழைத்து கொண்டு புறப்பட தயாரானார் கிருஷ்ணதேவராயர். ஏதோ ஒரு சிந்தனையில் சிறிது நேரம் அங்கேயே நின்றுவிட்ட கிருஷ்ணன் சிற்பியை பார்த்து, இங்கே வா.
சொல்லுங்கள் சக்கரவர்த்தி. ஒவ்வொரு தூணும் ஒரே கல்லில் செதுக்கப்பட வேண்டும். அதனில் மெல்லிய குழவிகள் செதுக்கப்பட வேண்டும். ஒட்டுக்கள் இருக்கவே கூடாது. அழகிய அந்த தூணை சுற்றி 7 சுரங்களுக்காக 7 குழவிகளாக தனித்தனியாக செதுக்கப்பட வேண்டும். வரிசை கிரமமாக ச ரி க ம ப த நி இசை வர வேண்டும். அதே குழவியை இடது புறமிருந்து வலது பக்கம் தட்டினாலும் அல்லது மேலும் கீழுமாக தட்டினாலும் சுரங்கள் மட்டம் மாறுபடவே கூடாது. விட்டாலா கோயிலில் நிறுவப்போகும் இந்த தூண்கள் காலத்தால் அழியாதவனாக இருக்க வேண்டும் என்றான் கிருஷ்ணன். விரைவாக பணிகள் முடிக்க கூடுதலாக ஆட்களை வேண்டுமானாலும் வைத்துக்கொள். நிதியமைச்சர் தண்டப்ப நாயக்கரிடம் நான் சொன்னதாக கூறி தேவையான வராகன்களை பெற்றுக்கொள் என கூறிவிட்டு விசாலமான விட்டாலா கோவிலுக்குள் சென்று விட்டனர் கிருஷ்ணனும் காயத்ரி. மாமன்னரின் வருகைக்காக காத்திருந்த கோயில் பூசாரிகள் விட்டாலா கோயிலின் பிரம்மாண்டமான பாதாள லிங்கேஸ்வரருக்கு சிறப்பு பூஜைகள் செய்தனர். கோவிலை சுற்றி வலம் வந்தாள் காயத்ரி. எல்லாம் பிரமிப்பாக தெரிந்தது அவளுக்கு. ஒரு மைல் சுற்றளவு கொண்ட விசாலமான சுற்றுச்சுவர். ஆங்காங்கே கட்டுமான வேலைகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தன. காயத்ரி, இந்த கோயில் வளாகத்தில் ஏதேனும் புதுமையாக உனக்கு தெரிகிறதா என்றான் கிருஷ்ணன். வியப்போடு கோயில் வளாகத்தை நோட்டமிட்டவள் மேற்கே உள்ள மண்டபத்தை நோக்கி வேகமாக நடந்தாள் காயத்ரி. அழகிய 100 கால் மண்டபம் நாட்டிய மண்டபம் போல் தெரிகிறது என கூறிக்கொண்டே அதனுள் நுழைந்தாள் காயத்ரி. ஒவ்வொரு தூணுக்கும் ஏராளமான இடைவெளி, தரை முழுக்க பளபளக்கும் கருங்கற்கள், மண்டபத்திற்கு முன்புறமாக பெரிய திறந்த வெளி, மக்கள் அமர்ந்து பார்ப்பதற்கான விசாலமான இடம். தன்னையும் அறியாமல் பரதநாட்டியத்தை ஆடிக்கொண்டிருந்தாள் காயத்ரி. அதை பார்த்த கிருஷ்ணனுக்கு ஆச்சரியமாய் தெரிந்தது. எங்கிருந்தோ மலை கிராமத்திலிருந்து வந்ததாக கூறினாள். தாய் நாகலாதேவிக்கு நெருங்கிய தோழியாகவும் மாறிப்போனாள். ஏன் அவளை அன்று அரண்மனை கூடத்தில் முதன் முதலாக பார்த்ததும் எனக்கான பணிப்பெண்ணாக அந்தரங்க காரியதரிசியாகவும் மாறிப்போனாள் இந்த காயத்ரி. மலைநாட்டு பெண்ணுக்கு எப்படி இந்த பரதக்கலை வசப்பட்டது? ஒன்றுமே புரியாமல் அவள் ஆடுவதையே ரசித்துக் கொண்டிருந்தான் கிருஷ்ணன்.
மெய் மறந்து ஆடிக்கொண்டிருந்த காயத்ரியே நின்றுவிட்டாள். காயத்ரி, நாட்டியத்திலே மிகவும் கடினமானது இந்த பரதக்கலை. நாட்டிய சாஸ்திரம் அறிந்தவள் போல் அழகாக ஆடுகிறாய். இதனை எங்கிருந்து கற்றுக்கொண்டாய் என்றான் கிருஷ்ணன். வெட்கப்பட்டு திடீரென தூண்களுக்கு இடையில் அப்படியே நின்றுவிட்டாள் காயத்ரி. எவரிடமும் நான் சென்று கற்கவில்லை. ஒரு நாள் அரண்மனை நூலகத்தில் தேடிக்கொண்டிருந்தேன். அப்பொழுது பரதமுனி எழுதியிருந்த நாட்டிய சாஸ்திர ஓலைச்சுவடிகள் எனக்கு கிடைத்தன. அதை பார்த்து சிறிதளவு மட்டுமே பயிற்சி செய்துள்ளேன். மற்றபடி எனக்கு எதுவுமே தெரியாது என்றாள் காயத்ரி. இருவரும் அரண்மனை நோக்கி சென்று கொண்டிருந்தனர். வழியில் ராணி மகாலை கடந்த பொழுது, காயத்ரி, தாயாரை சந்தித்து நீண்ட நாட்கள் ஆகிவிட்டன. நீ அரண்மனைக்கு செல், அன்னையை சந்தித்து விட்டு வருகிறேன் என தன் குதிரையினை ராணி நாகலாதேவி தங்கியிருக்கும் மாளிகை பக்கம் திருப்பினான் கிருஷ்ணன். தனி மாளிகையில் தங்கியிருந்த தாயை நாகலாதேவியை காண கிருஷ்ணன் உள்ளே நுழைந்தான். கிருஷ்ணனை கண்டதும், வா கிருஷ்ணா, மெதுவாக எழுந்து கொள்ள முயன்றார் ராணி. கணவன் நரசிம்ம சக்கரவர்த்தி மறைந்த காலம் தொட்டு அவர் நாகரீக வாழ்க்கையினை துறந்து விட்டார். அழகிய தங்கக் கட்டில் மூலையில் உறங்கி கிடந்தது. அதில் அவர் உட்காருவதும் இல்லை, படுப்பதும் இல்லை. தரையில் பாய் விரித்து பஞ்சு மெத்தையை பரப்பி அவற்றில் சாய்ந்து கொள்ள ஒரு திண்டும் காலுக்கு ஒரு மடிப்பு திண்டும் வைத்து அதன் மீது படுத்து கொள்வார் நாகலாதேவி. அவரை சுற்றிலும் ஏராளமான பக்தி நூல்கள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. அவைகளை படித்து கொண்டிருப்பதிலேயே காலத்தை நகர்த்தி கொண்டிருந்தார் ராணி. எழுந்திருக்க வேண்டாம் தாயே, நானே அங்கே வருகிறேன் என கூறிக்கொண்டு தாயாரின் பக்கத்தில் போய் அமர்ந்து கொண்டான் கிருஷ்ணன். ராணி நாகலாதேவி தன் ஒரே மகனான கிருஷ்ணனையே பார்த்து கொண்டிருந்தார். கிருஷ்ணா, அந்த பெண் காயத்ரி எங்கோ வெளியூர் போய்விட்டு வருகிறேன் என என்னிடம் சொல்லிவிட்டு அன்று போனாள். ஒரு மாதத்திற்கு மேலாகிறது என்றார் நாகலாதேவி. என்னிடம் கூட அப்படித்தான் சொல்லிவிட்டு போனாள் என்று ஒன்றுமே தெரியாதவன் போல் பதிலளித்தான் கிருஷ்ணன். தாயே, அந்த காயத்ரி உங்களின் அன்புக்குரிய காரியதரிசி அல்லவா? நான் எப்படி எல்லாவற்றையும் அவரிடம் கேட்க முடியும்? அவள் அரண்மனையில் கூட எல்லா இடங்களையும் விருப்பம் போல் வருகிறாள் போகிறாள். அந்த உரிமையை தங்களை தவிர வேறு யார் கொடுத்திருக்க முடியும் என செல்லமாக கடிந்து கொண்டான் கிருஷ்ணன். அதை கேட்ட ராணிக்கு சற்று பெருமையாக இருந்தது. கிருஷ்ணா, நீ சொல்வதெல்லாம் உண்மைதான். அவள் இந்த மாளிகைக்கு வந்த நாள் முதல் அவளது நடவடிக்கை குறித்து விசாரித்து விட்டேன். அவள் உளவுக்காரி இல்லை, ஏதோ பாதிக்கப்பட்டு வந்த பெரிய இடத்து பெண் போல் தெரிகிறாள். ஆனால் அவளை பற்றிய எந்த விவரங்களையும் அப்பாஜியிடமோ ஏன் என்னிடம் கூட அவள் கூறவில்லை. இருந்தாலும் அவள் மகா கெட்டிக்காரி. வைத்தியம், வானசாஸ்திரம், ராஜாங்க விஷயங்கள் கூட அவளுக்கு நன்றாக தெரிந்திருக்கிறது. ஆச்சரியமான பெண் என்றார் நாகலாதேவி. அம்மா, இன்னொன்றையும் விட்டுவிட்டீர்கள். அவளுக்கு வாட்போர், வில்வித்தை, குதிரையேற்றம், யானை ஏற்றம் கூட தெரிந்து வைத்திருக்கிறாள். சில சமயங்களில் எனக்கே புரியாதவனவற்றையெல்லாம் எளிதாக கூறிவிடுகிறாள் என சொல்லி சிரித்தான் கிருஷ்ணன். அதனால்தான் கிருஷ்ணா, அரண்மனையில் எங்கு வேண்டுமானாலும் தடையின்றி நடமாட காயத்ரிக்கு உரிமையை கொடுத்துள்ளேன். பார்ப்பதற்கு அவள் மிக அழகாகவும் இருக்கிறாள் என்றார் ராணி. தலையாட்டினான் கிருஷ்ணன். கிருஷ்ணா, அவளுக்கும் உனக்கும் ஏதேனும் ரகசிய உடன்படிக்கை இருக்கிறதா? சற்று பதறிப்போனான் கிருஷ்ணன். தாயே, நீங்கள் நினைப்பது போல் ஏதும் கிடையாது. இருந்தால் பாசமுள்ள என் தாயிடம் நானே சொல்லியிருப்பேனே. சரி, அது இருக்கட்டும். எனக்கும் வயதாகி கொண்டே போகிறது. கிருஷ்ணா, ஏற்கனவே உன்னிடம் நான் சொல்லி வைத்திருக்கிறேன், ஞாபகம் இருக்கிறதா? மீண்டும் அதையே தான் இப்பொழுதும் கேட்கிறேன். ஸ்ரீரங்கப்பட்டினத்து மன்னர் வீரையாவின் மகள் இளவரசி திருமலாதேவியை உனக்கு மணமுடிக்க ஏற்பாடு செய்துவிட்டோம். எல்லாம் அப்பாஜி எடுத்த முடிவு. நானும் சம்மதித்து விட்டேன். ஆனால் இதுவரை உன்னிடமிருந்து பதில் ஏதும் வரவில்லை. எனக்கான ஒரே வாரிசு நீ மட்டுமே என் கடமையை முடித்துவிட்டால் எல்லா பொறுப்புகளையும் நான் சுமக்க வேண்டியது இருக்காதல்லவா? மாளிகையில் எங்கோ ஒரு மூலையில் நான் ஒதுங்கி விடுவேன் என வருத்தமாக தெரிவித்துக் கொண்டிருந்தார் ராணி நாகலாதேவி. இது நாள் வரை தனது மனதில் பூட்டி வைத்திருக்கும் வருங்கால மனைவி சின்னாதேவியை பற்றி எல்லா விவரங்களையும் கூறி அவளை இந்நாட்டு பட்டத்து இளவரசியாக செய்துவிட வேண்டும் என எண்ணிக்கொண்டிருந்தவனுக்கு அன்னையாரின் பேச்சு கிருஷ்ணனுக்கு வெறுப்பை உண்டு பண்ணியது. பதிலேதும் கூறாமல் ராணி நாகலாதேவியிடம் அவசரமாக விடைபெற்று கொண்டு குதிரையை வேகமாக இழுத்து கொண்டு தன் அரண்மனை நோக்கி நகர்ந்து விட்டான் கிருஷ்ணன். கோடைக்காலம் முடிந்து மழையும் பனியும் தொடங்கிவிட்டதால் பக்தி யாத்திரையாக வடக்கே சென்ற யோகி வெங்கடதத்தையா ஆசிரமம் திரும்பிவிட்டார். ஆசிரமத்தில் நடந்த எந்த விவரமும் அவருக்கு தெரியவே இல்லை. அம்மா சின்னாதேவி, எங்கே உன் அண்ணன் எத்ராஜன்? தயங்கியவாறு சொன்னார். சுல்தான் படைவீரர்கள் அவரை இழுத்து கொண்டு போய்விட்டார்கள் என்றார் சின்னாதேவி. யோகிக்கு முதலில் ஒன்றுமே புரியவில்லை. பின்னர் தான் எல்லாமும் புரிந்தது. சுல்தான் படைவீரர்கள் அடிக்கடி தேவையற்ற போர்களை நடத்தி கொண்டிருந்ததால் பெரும்பாலான படைவீரர்கள் மாண்டு போனார்கள். போருக்கு ஆள் தேவைப்பட்டதால் கிராமத்தில் இருந்த இளைஞர்கள் எல்லோரையும் தேடி தேடி இழுத்து கொண்டு போனார்கள். அவர்களிடம் அகப்பட்டு கொண்டவன் தான் இந்த எத்துராஜன். பிஜப்பூர் ராஜ்யத்தில் எங்கே இருக்கிறான் என்பதற்கான ஒரு தடயம் கூட சின்னாதேவிக்கு தெரியவே இல்லை. அண்ணனை இழந்துவிட்ட துயரத்தில் வேலைகளில் அதிகமாக கவனம் செலுத்த முடியாமல் துக்கத்தில் மூழ்கி கிடந்தாள் சின்னாதேவி. பெற்றோரையும் அவள் பார்த்தது இல்லை. மாங்குடி கிராமத்தில் 3 வயது குழந்தையாக இருந்தபொழுது பாதுகாத்து வளர்த்தவன் இந்த எத்துராஜன். அவளுக்குள்ள ஒரே உறவும் ஆதரவும் அவன் மட்டுமே. ஆசிரமத்தில் பூஜைகளை முடித்துக்கொண்டு படர்ந்து வளர்ந்த பூவரச மர நிழலில் இருந்த கல் மேடை மீது போய் அமர்ந்தார் அந்த யோகி. யோகியின் காலில் விழுந்து ஆசியை பெற்ற சின்னாதேவியை உற்று பார்த்தார் அந்த யோகி வெங்கடதத்தையா. அம்மா தேவி, இப்படி வந்து உட்கார். மீண்டும் நீ இல்லறத்துக்கு போக விருப்பமா என்றார் அவர்.
அமைதியாக நின்று கொண்டிருந்தாள் சின்னாதேவி. அந்த இளம் பெண்ணின் வாழ்வு இப்படி நிகழ்ந்து விட்டதே என்ற வருத்தம் பெரியவர் வெங்கடதத்தையாவுக்கு ஏற்பட்டு போனது. திறந்தவெளி புஜங்களின் இரு பக்கமும் அம்பாளின் முத்திரைகள் வேறு இடப்பட்டிருந்தது. ஸ்ரீ வில்லிபுத்தூருக்கு அருகே பசுஞ்சோலை என்ற கிராமத்தில் பத்ரகாளியம்மன் கோயிலில் சின்னாதேவியின் பாதுகாப்பை கருதி வைதேகி என்ற ஒரு நாட்டிய பெண்மணி அவளுக்கு தேவதாசி பட்டம் கட்டி நடனத்தில் உள்ள நுணுக்கங்களை எல்லாம் கற்றுக் கொடுத்து அவளுடைய இரு புஜங்களிலும் முத்திரையை பதித்து விட்டார் அந்த அம்மையார். வயதாகி போன அந்த வைதேகி அம்மையாரும் ஒரு நாள் உடல்நல சரியில்லாமல் இறந்து போய்விட்டார். அதனால் அந்த ஊரை விட்டே வெளியேறி பல ஊர்களில் கோயில்களில் மட்டுமே Chinnadeviyum அவள் அண்ணன் எத்திராஜனும் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருந்தனர். காலமும் கரைந்து போனது. இன்று ஆசிரமத்தில் அவள் ஒரு பெண் துறவி, அம்பாளின் அடியாள். சின்னாதேவி, உன் நிலைமையைக் கண்டு எனக்கு வருத்தமாக இருக்கிறது என்றார் யோகி. அம்மா, நீ தேவிக்கு அடிமையாக்கப்பட்டதால் எந்த ஒரு காலத்திலும் குடும்ப வாழ்க்கைக்கு நீ திரும்பவே முடியாது. எந்த ஆடவரும் இனி உன்னை மணக்கவும் முடியாது. ஏன், மன்னராய் இருந்தாலும் கூட உன் ஆசை நிறைவேறாது என்றார் யோகி வெங்கடதத்தையா. இவையெல்லாம் ஏற்கனவே சின்னாதேவிக்கும் தெரிந்தவைத்தான். அதனால் அவள் அதிகமாக கவலையும் படவில்லை, அந்த வார்த்தைகளை ரசிக்கவும் இல்லை. சின்னாதேவியின் கண்களில் மெல்லிய கோடுகளாய் அடக்க முடியாமல் நீர் வழிந்து கொண்டிருந்தது. 10 ஆண்டுகளுக்கு முன்பு அரியணையில் ஏறாத கிருஷ்ணனின் மனதில் ஆக்கிரமித்து விட்டவள் இந்த சின்னாதேவி. அவையெல்லாம் அவள் மனதில் பசுமையாக ஓடிக்கொண்டிருந்தன. அன்று மாங்குடி கிராமத்தில் நடந்த சம்பவத்தால் தன் வீட்டில் தங்கியிருப்பவன் விஜயநகரத்து இளவரசன் கிருஷ்ணன் என்பதை அறிந்து கொண்ட எத்திராஜன் பழைய மன்னர்களின் மீது கொண்ட பகையால் சின்னாதேவியை கிருஷ்ணனிடமிருந்து பிரித்து அவளை இழுத்து கொண்டு ஊரை விட்டே அன்று ஓடிப்போனான் எத்திராஜன். அக்கிராமத்தில் வைத்தியன் என்ற போர்வையில் தங்கியிருந்த விஜயநகர இளவரசன் கிருஷ்ணதேவராயருக்கும் சின்னாதேவிக்கும் நடக்க இருந்த திருமணம் கூட அன்று நின்று போனது. ஊரை விட்டே ஓடி போனவன் மீண்டும் அந்த கிராமத்திற்கு திரும்பி வரவே இல்லை.
தான் அந்த ஊரை விட்டு வெளியேறிவிட்டாலும் என்றாவது ஒரு நாள் இந்த வீட்டிற்கு சின்னாதேவி வரத்தான் செய்வாள் என்ற நம்பிக்கை கிருஷ்ணனுக்கு இருந்தது. அதனால் ஒரு ஓலைச்சுவடியை எடுத்து அதில் தன்னுடைய மனதில் உள்ளதெல்லாம் எழுதி கூடவே அரசாங்க முத்திரையிடப்பட்ட மோதிரத்தையும் துணியில் கட்டி அந்த வீட்டின் ஒரு மூலையில் வைத்துவிட்டு தலைநகருக்கு சென்று விட்டான் கிருஷ்ணன். அந்த ஓலையில் கிருஷ்ணன் எழுதி வைத்த சின்னாதேவி, நம் திருமணத்தை நிறுத்திவிட்டான் உன் அண்ணன் எத்துராஜன். 3 தலைமுறைக்கு முன்பு நடந்த சம்பவத்திற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. தீர விசாரிக்கும் துணிச்சலும் அவனுக்கு இல்லை. என்றைக்கு இருந்தாலும் நீதான் என் மனைவி. எக்காலத்திலும் எவராலும் நம்மை பிரிக்க முடியாது. காலம் கடந்தாலும் உன்னை கண்டுபிடித்து நான் மணப்பேன். நீ எங்கே இருந்தாலும் எனக்காக காத்திரு. உன்னை ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். கிருஷ்ணனால் அன்று அளிக்கப்பட்ட அந்த ஓலையும் சின்னாதேவியின் சிறிய பெட்டியில் உறங்கிக் கொண்டுதான் இருந்தன. காலம் ஒரு காட்டுக்குதிரை போன்றது. அவற்றை கடந்து எப்படி மாமன்னரை அடைவேன் என்ற ஏக்கமும் விரக்தியும் சின்னாதேவியின் மனதை ரணப்படுத்தி கொண்டிருந்தது. சின்னாதேவியின் நிலையைக் கண்டு வருத்தப்பட்டு கொண்டிருந்தார் யோகி வெங்கடதத்தையா. வயது கடந்த நிலையில் மனம் காயம் பட்டாலும் ஆறிவிடும். ஆனால் இளமையில் மனதில் பட்டால் அது வடுவாக மாறிவிடும் என்பதை உணர்ந்து கொண்ட அந்த யோகி சின்னாதேவியின் மனதை திசை திருப்பும் முயற்சியில், சின்னாதேவி, இதுவரை நீ அறியாத ஒரு உண்மையை உனக்கு சொல்லப் போகிறேன் என்றார் யோகி. இந்த பாரதத்தில் எத்தனையோ புண்ணிய நதிகள் ஓடிக்கொண்டிருக்கின்றன. எல்லா நதிகளும் பெண்கள் பெயராலேயே அழைக்கும் பொழுது நமது ஆசிரமத்தின் பக்கமாக ஓடிக்கொண்டிருக்கும் இந்த நதிக்கு மட்டும் ஏன் ஆண் பெயரால், அதாவது கிருஷ்ணா நதி என அழைக்கப்பட்டது?
நான் பக்தி யாத்திரையாக பலகாலம் இந்த பாரத மண்ணை சுற்றி கொண்டிருக்கிறேன். விதர்ப்பா நாட்டில் தங்கியிருந்த பொழுதுதான் அதற்கான உண்மை வரலாறு எனக்கு தெரிந்தது என்றார் யோகி. மீண்டும் அவரே தொடர்ந்து கொண்டிருந்தார். சுமார் 5000மோ 10,000மோ ஆண்டுகள் எனக்கு நினைவில்லை. உண்மையான மகாபாரதமும் முடிந்து போனது. ஸ்ரீ கிருஷ்ணரின் வாழ்வும் ஒரு நாள் மறைந்தே போனது. இமயமலையில் மானா என்ற கிராமத்தில் வியாசர் பகவான் தங்கியிருந்தார். தனது கொள்ளு பேரனும் அர்ஜுனனின் மகன் பரீட்சித்து மகாராஜனின் கொள்ளு பேரனும் கிருஷ்ணரின் பேரனுமான ஜனமேஜயன் என்பவர் விதர்ப்ப நாட்டை ஆண்டு கொண்டிருந்தார். அதுவரை மகாபாரத கதையின் வரலாறும் வெளியாகவே இல்லை. தனது குடும்ப கதையினை எதிர்கால சந்ததியினர் அறிய முடியாமல் மறைந்து போய்விடுமோ என்ற கவலை வியாசருக்கு ஏற்பட்டது. விநாயகரின் உதவியோடு வியாசரின் குடும்ப கதையும் தொகுக்கப்பட்டு விட்டது. ஆனால் இமயமலையில் உள்ள குகையிலேயே அது முடங்கி போனது. அதை எப்படி மக்கள் அறிய செய்வது? குடும்பத்தில் தாங்கள் அனுபவித்த எல்லாவற்றையும் இந்த பாரத மக்களுக்கு வெளிப்படுத்த முடியாமல் அந்த குகையிலேயே மறைந்து போய்விடுமோ என்ற கவலை அன்று வியாசர் பகவானுக்கு ஏற்பட்டு போனது. ஒரு நாள் வியாசர் பகவான் தன்னுடைய சீடனான வைசம்பவாய நாயனார் என்ற சீடனை அழைத்து கொண்டு வந்து ஜனமேஜயன் என்ற பேரனிடம் ஒப்படைத்துவிட்டு தங்களுடைய குடும்ப கதையினை அவரிடம் சொல்லுமாறு கேட்டு அவர் மீண்டும் மலைக்கே திரும்பிவிட்டார். கொள்ளு பாட்டனாரான ஸ்ரீ கிருஷ்ணரின் தியாகத்தையும் அவருடைய உயர்வான செயலையும் அறிந்து வியந்து போனான் ஜனமேஜயன். விதர்ப்ப நாட்டிலிருந்து உற்பத்தியாகி கிழக்கே ஓடிக்கொண்டிருந்த அந்த புண்ணிய நதிக்கு ஸ்ரீ கிருஷ்ணர் நதி என்றும் காலத்தால் அது கிருஷ்ணா நதியாகவும் மாறிப்போனது என்ற உண்மையை சின்னாதேவிக்கு உணர்த்தி கொண்டிருந்தார் யோகி வெங்கடதத்தையா. பதிலேதும் கூறாமல் பெருமூச்சு விட்டு கொண்டிருந்தாள் சின்னாதேவி. ஏதேனும் தனக்கான சந்தேகத்தை கேட்பாள் என எதிர்பார்த்தார் அந்த யோகி. அவரிடமிருந்து எந்த பதிலும் வரவே இல்லை. மாலை நேரம் ஆகிவிட்டதால் இருள் சூழத் தொடங்கியது. அதற்குள் ஆசிரமத்தில் பூஜை செய்ய எண்ணி பக்கத்தில் ஓடிக்கொண்டிருந்த கிருஷ்ணா நதியிலிருந்து குடத்தில் நீரை முகந்து கொண்டு படிகளில் ஏறிக்கொண்டிருந்தாள் சின்னாதேவி.
தூரத்தில் கையில் தீப்பந்தங்களை ஏந்தி கொண்டு சுல்தானின் வீரர்கள் குதிரையினை அங்கும் இங்குமாக ஓட்டிக் கொண்டிருந்தனர். சிலர் ஆற்றில் இறங்கி தென்கரையை நோக்கி நகர்ந்து கொண்டிருந்தனர். ஆற்றின் படிக்கட்டுகளில் அவசர அவசரமாக ஏறிக்கொண்டு ஆசிரமத்தின் உள்ளே போய் கதவை தாழிட்டு கொண்டாள் சின்னாதேவி. அப்பொழுது ஆசிரமத்தையும் தாண்டி சில சுல்தான் படை வீரர்கள் கிழக்கு நோக்கிய பாதையில் கையில் தீப்பந்தங்களுடன் அங்கும் இங்குமாக குதிரையில் ஓடிக்கொண்டிருந்தனர். அந்த இரவு வேளையில் ஆசிரமத்திற்கு வெளியே எழுப்பிய குதிரைகளின் குளம்பொலி சின்னாதேவிக்கு மிகுந்த பயத்தை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. அண்ணன் எத்துராஜனைப் போல் தன்னையும் எவரேனும் கடத்தி கொண்டு போய்விடுவார்களோ என்ற பய உணர்வு அந்த இரவில் சின்னாதேவியின் மனத்தை கலங்கடித்து கொண்டிருந்தது.